மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமலச் செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்கச் சுரும்பு போன்றாய். நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மெய் சிலிர்த்து நிகரிலா செல்வம் கொண்டான். மாலவன் மீது வைத்த மாயப்பொன் விழி இரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தன என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே. நீலமா மலரை பார்த்து நிலையிலாது அலையும் வண்டு நிற்பதும் பறப்பதும் போய் நின் விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ண குளிர்மிகும் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே.